ஒரு வழியா நேத்து இரவு ஓபிஎஸ்ஸும் குருமூர்த்தியும் டெல்லியில வந்து இறங்கிட்டாங்க. இன்னைக்கு பிஜேபியோட முக்கிய புள்ளிகளை சந்திக்கிறதா பிளான். எப்படியாவது NDA கூட்டணியில என்ன சேர்த்து விடுங்க அப்படின்னு ஓபிஎஸ் கெஞ்சினாலும் பிஜேபி பார்க்க மாட்டேங்குது. சரி, குருமூர்த்திட்ட ஆலோசனை கேட்டதுக்கு, வாப்பா நான் கூட்டிட்டு போறேன், அங்க போய் பேசிடலாம் அப்படின்னு அவர் கூட்டிட்டு வந்திருக்கிறாரு. பழனிசாமி தான் தலைவர் அப்படின்னு அமித்ஷா முடிவெடுத்ததுக்கு பிறகு இவரை எப்படி சேர்க்க போறாங்கன்னு தெரியல. ஒருவேளை சரி வாங்க நம்ம கூட்டணிக்கு ஒரு 2 சீட்டு தர்றோம் அப்படின்னு அமித்ஷா சொன்னாலும் ஆச்சரியப்படுவதற்கில்லை. சரிங்க, ஓபிஎஸ் என்ன முடிவுல இருக்காரு? அவருக்கு ஒரே பிரச்சனை, குடும்பத்திலையும் பிரச்சனை. என்ன பண்ணலாம்? 15ஆம் தேதி கூட்டம் போட்டு உரிமை மீட்க போறேன்னாரு. ஏன் டெல்லிக்கு போறாருன்னா டெல்லி மனம் கோணாமல் நடந்துக்கணும். இவர் கட்டுமான நிறுவனத்திட்ட பல கோடி கொடுத்திருக்கிறார். அந்த பணத்தை பிஜேபி நினைச்சாதான் வசூல் பண்ண முடியும். ஒருவேளை இவர் விஜய் கூட்டணிக்கெல்லாம் போனா நோட்டும் கிடைக்காது, அதிகாரமும் கிடைக்காது. இன்னொன்னு ஒரு நெருடல் இருக்கும். அதனால ஏற்கனவே தெரிஞ்ச இடம் அப்படிங்கறதுனால பிஜேபிக்கே போயிடலாம். பழனிசாமி ஒத்துக்குவாரானா? பழனிசாமிய சம்மதிக்க வச்சிருவாங்க போல இருக்கு. எங்க கட்சிக்கு வராதீங்க, அதுதான் பழனிசாமியுடைய கோரிக்கை. பிஜேபில அவருக்கு 2 சீட் கொடுங்க, எனக்கு ஒன்னும் பிரச்சனை இல்ல அப்படின்னு சொல்லிட்டாராம். ஓபிஎஸும் பிஜேபில தாமரை சின்னத்துல நிக்கிறதுக்கு கூட ஓகேன்னு சொல்லிடுவாராம். ஏன்னா வேற வழி இல்லை. இன்னைக்கு இருக்கக்கூடிய சூழ்நிலையில எப்படி இருந்த ஓபிஎஸ் எப்படி ஆயிட்டாரே அப்படின்னு அவங்க ஆட்கள் புலம்பிட்டு இருக்க, இவரு இவர் குடும்பம் நல்லா இருந்தா போதும், நம்மள கழட்டி விட்டுட்டாரேன்னு வைத்திலிங்கமும் வேற ஒரு முடிவுக்கு வந்துட்டாராம். அநேகமாக வெகு விரைவில வைத்திலிங்கத்திடமிருந்து கட்சி தாவல் சம்பந்தமா ஒரு அறிக்கை வரும் அப்படின்னு சொல்றாங்க. டெல்லிக்கு போகும்போது கூட வைத்திலிங்கத்தை கூட்டிட்டு போல அப்படிங்கிற வருத்தமும் அவருக்கு இருக்காம். எப்படியோ ஓபிஎஸ் என்டிஏவில சேர்கிறாரு. சரி, டிடிவி மேல நிறைய வழக்கு இருக்குங்க. அவரை எப்படி வளைக்கிறதுங்கிறது பிஜேபிக்கு தெரியும். அவரு நிறைய சீட்டு வேணுங்கிறதுக்காக இன்னைக்கு எடப்பாடி துரோகின்னுலாம் சொல்லிட்டு இருக்கிறாரு. சீக்கிரம் டிடிவியும் இந்த கூட்டணிக்கு வந்துருவாரு அப்படிங்கிறது டெல்லி.